உங்களின் சுதந்திரம் என்பது நீங்கள் பிறந்த முதல் 5 நிமிடங்கள் மட்டும்தான். அந்த 5 நிமிடத்தில் நீங்கள் அழுது கொண்டும் நிர்வாணமாகவும் பெயரற்றவனாகவும் எந்த ஒருவித பாவங்கள் இல்லாமலும் எந்தவித நோக்கமில்லாமலும் முக்கியமாக மனித வெறுப்பு என்பதே துளிகூட இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் அந்த 5 நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் முடிவு செய்வார்கள் உங்கள் பெயர் என்னவென்று, தேசம் எதுவென்று, மதம் எதுவென்று, ஜாதி, நாள், நட்சத்திரம், வாரிசு என்னவென்று. இப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்காத விஷயங்களை பாதுகாக்கின்றேன் என்ற பெயரில் மிச்சமுள்ள நாட்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முட்டாள்தனமாக சண்டையிட்டு கழிப்பீர்கள். இதுதான் வாழ்க்கை. இதை கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வரலாம் என்றாலும் இதுதான் மனிதர்களின் பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கை. இப்படி பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கையை வாழ்வது ஆறறிவு பெற்ற மனித இனம்தானே தவிர ஐந்தறிவு பெற்ற மிருக இனமில்லை.